சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சிக்கன் வாங்க வந்திருக்கேங்க. ஏங்க நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்களே ரெசிபி, சிக்கன் சில்லி சிக்கன்
ஆமாங்கக்கா.
சில்லி chicken.
எப்படி செய்யறதுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன். நல்லா கரெக்டாக வந்தது. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஆமாம், சில்லி சிக்கன் ரெசிபி.
சரி, ஆ ரொம்ப ருசியாகவும் இருந்தது சாமி.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, முழு கோழி என்ன விலைங்க?
ஒரு கோழி உயிரோட நூற்றி முப்பதுங்க.
உயிரோட நூற்றி முப்பது, உயிர் கிலோ நூற்றி முப்பது, உயிர் இல்லாமல்
கிலோ நூற்றி முப்பது. கறியை வாங்கிட்டா நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது. சின்ன கோழியெல்லாம் இல்லைங்களா?
சின்ன கோழி இதில் ஒன்று எட்நூறுக்கு மேலே வரும்.
எ
ஒன்று எட்நூறு அப்படிங்கிறாங்களே.
எ எது சின்ன கோழியா?
ஆ முழு கோழி தான் நான் கேட்டிருக்கேன்டா, நீ கொஞ்சம் பேசாம இரு.
முழு கோழியா?
முழு கோழி தான் நான் கேட்குறேங்க.
ம் ஒரு கோழி வந்து ஒன்று எட்நூறு அந்த ரேஞ்ச் வரும்.
அது அதுலேயே கொஞ்சம் சின்னதாக இல்லைங்களா?
அது சின்னது இல்லைங்க.
ஏன் சின்னதாக இல்லைங்கிறாங்களே? ஆ ஓ, ரொம்ப அவ்வளோ அதிகமாக இருக்குதே கறி. ஆ
ஏன் என்ன முழு கோழி எனக்கு புரியலையாம்மா. இப்போ அது இது இப்போ என்ன அதுதான் முழு கோழி முழு கோழிங்கிற எனக்கு ஒன்றுமே புரியல. என்னது அது?
ஆ முழுக்கோழி என்ன விலைக்கு விற்கிறாங்க, எப்படி வாங்குறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ஏன் ஓ அந்த இது பார்பிக்யூ மாதிரி அந்த கிரில்லு இது மாதிரி முழுசா அந்த ஓ கடையில் போடுற மாதிரி அந்த முழு கோழி போட்டு செய்ய போறியா வீட்டில்?
ஆ நான் முழு கோழி போட்டு உனக்கு செஞ்சு கொடுத்தா நீ நல்லா சாப்பிட்டு போவேன். என்னாலெல்லாம் செய்ய முடியாது. செய்ய
அப்போ அப்போ சரி, அப்புறம் எது கேட்டிருக்கிற?
சும்மா கொஞ்ச நேரம் அவங்க இருக்கிறாங்க, ஒருத்தர் இல்லை, நான் கொஞ்ச நேரம் அவங்களோட பேசலான்னு கேட்டுட்டு இருக்கிறேன். ஜென்ரல் நாலேஜ் தான்.
இப்போ எவ்வளோ வாங்க போகிற?
நான் ஒரு அரை கிலோ தான் வாங்க போகிறேன்.
அரை கிலோவுக்கு உனக்கு வேலை இல்லைன்னா அப்போ அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வேலை இருக்குது. வாங்குற அரை கிலோவும் தர முடியாது, கிளம்புன்னு சொ சொல்லிடுங்க. கூட வச்சிருவங்களாம் கோழி தர மாட்டேன்னு சொல்லி அனுப்பி விட்ருங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏங்க அவங்ககிட்ட ரெண்டு வார்த்தை, அவங்க பேசுறதுக்கு ஆள் இல்லை, நானே ரெண்டு வார்த்தை பேசிக்கிறதா. சரி, ஒரு அரை கிலோ சிக்கன் கொடுங்க.
எவ்வளோ?
அரை கிலோ.
சரி, அரை கிலோவை போட்டுருங்க. நீ பாரு, இப்படியே குறும்பு அவங்ககிட்ட பண்ணு. இது நாங்கள் ரெகுலராக வர கடைங்க. நீ ஏதாவது இதே மாதிரி பண்ணிட்டுரு, நீ வரும்போது சிக்கன் இல்லை கிளம்பிடுன்னு சொல்ல போகிறாங்க பாரு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சொல்லிடுறீங்களா? சொல்ல மாட்டாங்க.
சொல்லுமா. சரி, அரை கிலோவை போட்டுருங்க.
தம்பி வாங்கியாச்சு, டாமி குட்டிக்கு சேர்த்து வாங்கியாச்சு.
ஓகே.
போலாம்.
எங்க?
தீவனம் வாங்குறது கோழி தீவனம் வேணுமில்ல.
ஆமாம், இந்த குட்டீஸ்க்கெல்லாம் போய் தீவனம் வாங்கிட்டு கிளம்பிடலாமா?
ஆமாம், ஆ கிளம்பலாம் கிளம்பலாம். கோழிக்கு தீவனம் வாங்கியாச்சுங்க. இது பெரிய தீவனம், பெரிய கோழிக்கெல்லாம் போடுறது. இது சின்ன கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் போடுறது தாங்க. பொடி பொடி கொஞ்சம் குருணையாக இருக்குதுங்க, சின்னதாக. அதுக்கு இது தனியாக வாங்கியிருக்குது. இது போக கம்பு சொல்லியிருக்குங்க, கம்பு போடுறாங்க.
சரி, ஓகே. நீ அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான் சாமி.
எடுத்துகிட்டு கிளம்பிடலாமா?
ஆ கிளம்புறேன் கிளம்புறேன். இரு, அது கம்பு வாங்கிட்டு கிளம்பிடலாம்.
ஆ சரி.
எங்கள் ஃபேவரட் காம்போ சாப்பாடு வாங்கியாச்சுங்க. பாருங்க, இங்கே இருக்கிற எல்லா ஐட்டமும் எங்களுக்கு கிடைக்கும். வர வழி இல்லைங்க, பெட்ரோல் பங்கில் ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. அது இங்கே பேசிகிட்டு இருக்க முடியாது, இங்கே போகிற வழியில் சொல்கிறோம். வாங்க போய் வந்து போகலாம்.
அம்மா வந்து ஒரு சம்பவமாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக ரெண்டு சம்பவம் ஆச்சுங்க பெட்ரோல் பங்க்கில். ஒன்று வந்து கரெக்டாக பங்க்கு கிட்ட போகும்போது பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு. நான் எப்பவும் கவனம் வச்சுட்டு இருப்பேன், இந்த டைம் கவனம் எல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் நிறையா தெரியும் உங்களுக்கு, சிக்கன் வாங்கிட்டு, தீவனம் வாங்கிட்டு, சாப்பாடு வாங்கிட்டு, பார்சல் சாப்பாடு வாங்கிட்டு இத்தனையும் இருக்கும்போது நான் கவனம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ பெட்ரோல் பங்கு கிட்ட போய் தான் பெட்ரோல் எம்டி ஆயிடுச்சு. பரவாயில்ல, பங்குக்கிட்டே போனங்காட்டி தப்பிச்சிட்டோம். அதே மாதிரி ஏர் செக் பண்ணவே இல்லை. ஏர் ரொம்ப கம்மியாக இருந்தது, இதனால மைலேஜ் வராது. எப்போவுமே ஒரு வண்டிக்கு வந்து ஏர் செக் பண்ணிகிட்டே இருக்கணும் அடிக்கடி. ஏர் செக் பண்ணல, அது ஒன்று. அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சம்பவமாச்சு. என்னென்னா, பெட்ரோல் பங்குலேருந்து நம்ம வெளியே வரோம், அதாவது ரோட்டில் ஏறுறதுக்கு வரும்போது பக்கத்தில் ஒரு வண்டி, ஒரு பொண்ணு அவங்க அம்மாவும் மாட்டிருக்கு, வண்டி பக்கத்தில் வந்து ஏறக்கு நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்க ஏறட்டும் அப்படின்னு நானும் நின்றுட்டு இருந்தேன். பக்கத்தில் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் மேடு, கொஞ்சம் மேடு. சரி அவங்க ஏறட்டும் அப்படின்ட்டு இருந்து நின்றுட்டே இருந்தாங்க. ஏன்னா மெயின் ரோடுங்க, பஸ்ஸு எல்லாம் லாரியெல்லாம் அதிகமாக போகும். சரி இவங்க ஏறலையாக்குன்னு சொல்லிட்டு நான் வண்டி மேலே ஏற்றுறேன், அப்போ தான் டக்குன்னு மூவ் பண்ணிட்டாங்க. எனக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகி வண்டி சாஞ்சு, இங்கே பாருங்க இதெல்லாம் அடி. இந்த மூட்டை இருந்ததுனால ஒரு சைடு எனக்கு வெயிட் ஃபுல்லாக இறங்கி இந்த ஷோல்டரு இப்போவுமே வலி இருக்குது. நல்ல வேளை என்ன ஆயிடுச்சுன்னா, அம்மா வந்து வண்டி சாஞ்சிருச்சு, கீழே போடல, பேலன்ஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா சாஞ்சு கீழே விழுந்துருவாங்கன்னு நினச்சேன். பட்டு இறங்கிட்டாங்க. அம்மா இறங்கலை அப்படின்னா வெயிட் மொத்தத்துக்கும், ஏன்னா ஃபுல்லாக லோடு, இது தீவனமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும். ரோடுக்கு அப்படியே வண்டியோட சேர்த்து கீழே போட்டிருப்பேன். வண்டி வந்து இதான் சொல்கிறேன், வண்டி வந்து லைசன்ஸ் கொடுக்குறீங்க, வா எடுக்கிறீங்க, வாங்குறீங்கன்னா வண்டி ஓட்ட தெரிஞ்சுட்டு ரூல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வண்டி ஓட்டுங்கப்பா. ரோடு ஃப்ரீயாக தான் இருந்தது, பக்கத்தில் இருந்தால் அழகாக ரோட்டில் ஏறி போயிருக்க முடியும். அதை விட்டு போட்டு போகலாமா வேணாமா நின்றுட்டு பக்கத்தில் இருக்கிற வண்டி ஏறினதுக்கப்புறம் ரெண்டு என்னையும் போட்டு கொலை போட்டு, ஏன்னா நான் திரும்பும்போது அவங்க டக்குன்னு ஏறிட்டாங்கன்னா என் இது கண்ட்ரோல் அப்படிதான் மிஸ் ஆச்சு. என்னத்தங்க சொல்கிறது, நான் சொன்னாலும் கேட்க போகிறல. இப்போ இதான் இந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் எது சொன்னாலுமே நல்லது சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னமோ ஒன்றுங்க எக்கேடோ கேட்டு போங்க. இந்த காலத்துக்கெல்லாம் நாங்கள் ஆகவும் மாட்டோம். நான் சொல்கிறேன், இந்த காலத்துக்கு நாங்கள் ஆகவே மாட்டோங்க. ஏதாவது கீழே விழுந்தாங்க மெயின் ரோடுங்க, கீழே வண்டியோட விழுந்து ஏன் இப்போ இருக்கிற நிலமைக்கெல்லாம் வண்டிக்கெல்லாம் செலவு பண்ணுறதும் இல்லை. அது ஒன்றுமே கேட்கல. நான் வண்டி சாஞ்சிட்டு வந்து பிடிக்க கூட இல்லை, பக்கத்தில் பக்கத்துலேயே நின்றுருந்தேன். அம்மா வாட்டி சாஞ்சு போகிறாங்க. நான் வண்டி என் பேலன்ஸ் ஒரு ஆள் வந்து பேலன்ஸ் கூட சப்போர்ட்டு கூட சாயுதேன்ட்டு இல்லை, நான் இந்த ஒரு கையிலேயே பிடிச்சி காலை வச்சு இரு தூக்கி அதில் தான் இந்த ஷோல்டரு இன்னுமே வலி இருக்குது. காலம் கன்றாவி காலங்க, கடை கட்டு போங்க. சரிங்க நான் கிளம்புறோம், இன்னும் வலி அதிகமாக இருக்கு, போய் ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கும். சரி நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.